அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நாம் சொல்ல வேண்டிய விநாயகர் ஸ்லோகங்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். விநாயகர் பெருமானோட அருள் கிடைக்கிறதுக்கு நாம் இந்த பன்னெண்டு ஸ்லோகங்கள் கூறுவது மூலியமாக நமக்கு விநாயகர் பெருமானோட அருள் கிடைக்கும். விநாயகனோட அருள் இருந்தால் அப்படின்னாலே நமக்கு வியாபார வளர்ச்சி, தொழிலில் முன்னேற்றமும், வீட்டில் எப்போவுமே செல்வம் செழிப்போடு இருக்கிறதுக்கு எந்த ஒரு விஷயம் தொடங்கினாலும் பிள்ளையார் சுழின்னு சொல்கிறது காரணம், விநாயக பெருமானோட அருள் கிடைச்சாலே போதும், நமக்கு எல்லா வித நன்மைகளும் சகல சௌபாக்கியமும் கிடைக்கும். இப்போ நாம் இந்த பன்னெண்டு ஸ்லோகங்கள் கூறுவது மூலியமா, அதுவும் எல்லா நாளை விட விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நம்ம இந்த ஸ்லோகங்கள் கூறுவதால் நமக்கு வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய எல்லா மகிழ்ச்சியும் செல்வ செழிப்பும் கிடைக்கும். இப்போ நாம் ஸ்லோகம் முதல் ஸ்லோகம் நம்ம சொல்லலாம். சுக்லாம் பிரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ வினோப சாந்தையே. சுக்லாம் பிரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோப சாந்தையே. சுக்லாம் பிரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோப சாந்தையே. ஸ்லோகம் இரண்டு. ஓம் தத்புருஷாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயா. ஓம் தத்புருஷாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயா. ஓம் தத்புருஷாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயா. ஸ்லோகம் மூன்று. ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தி இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தி இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தி இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஸ்லோகம் நான்கு. முஷிக வாகன மோதகஹஸ்த சாமர கர்ண விளம்பித சூத்திர வாமன ரூப மகேஸ்வரபுத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே.
முஷிக வாகன மோதகஹஸ்த சாமரகர்ண விளம்பித சூத்திர வாமன ரூப மகேஸ்வரபுத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. முஷிக வாகன மோதகஹஸ்த சாமரகர்ண விளம்பித சூத்திர வாமன ரூப மகேஸ்வரபுத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. ஸ்லோகம் ஐந்து. கணபதி என்றிட கலங்கும் வல்வினை கணபதி என்றிட காலமும் கைத்தொழும் கணபதி என்றிட கருமமும் ஆதலால் கணபதி என்றிட கவலை தீருமே. கணபதி என்றிட கலங்கும் வல்வினை கணபதி என்றிட காலமும் கைத்தொழும் கணபதி என்றிட கருமம் ஆதலால் கணபதி என்றிட கவலை தீருமே. கணபதி என்றிட கலங்கும் வல்வினை கணபதி என்றிட காலமும் கைத்தொழும் கணபதி என்றிட கருமம் ஆதலால் கணபதி என்றிட கவலை தீருமே. ஸ்லோகம் ஆறு. வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலராள் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு தூப்பார் திருமேனி தும்பிகையான் பாதம் தம்பால் சார்வார் தமக்கு. வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலராள் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு தூப்பார் திருமேனி தும்பிகையான் பாதம் தம்பால் சார்வார் தமக்கு. வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலராள் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு தூப்பார் திருமேனி தும்பிகையான் பாதம் தம்பால் சார்வார் தமக்கு. ஸ்லோகம் ஏழு. அல்லல் போம் வல்வினை போம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம் போகாத துயரம் போம் நல்ல குணம் அதிகமாம் அருணை கோபுரத்தில் மேவும் கணபதியை கைதொழுதகால். அல்லல் போம் வல்வினை போம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம் போகாத துயரம் போம் நல்ல குணமதிகமாம் அருணை கோபுரத்தில் மேவும் கணபதியை கைதொழுதகால். அல்லல் போம் வல்வினை போம் அண்ணல் வயிற்றில் பிறந்த தொல்லை போம் போகாத துயரம் போம் நல்ல குணமதிகமாம் அருணை கோபுரத்தில் மேவும் கணபதியை கைதொழுதகால். ஸ்லோகம் எட்டு. கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்த ஜம்பூ பலசார பக்ஷிதம் உமாசிதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்த ஜம்பூ பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்த ஜம்பூ பலசார பக்ஷிதம் உமாசிதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். ஸ்லோகம் ஒன்பது. பாலும் தெளித்தேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்கரி முகத்தோன் மணியே நீ எனக்கு சங்கத் தமிழ் மூன்றும் தா. பாலும் தெளித்தேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்கரி முகத்து மணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. பாலும் தெளித்தேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்கம் அரிமுகத்து மணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. ஸ்லோகம் பத்து. விநாயகனே வெல்வினையை வேறறுக்க வல்லான், விநாயகனே வேட்கை தணிவிப்பான், விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமாம் தன்மையிலால் கண்ணில் பணிமின் கனிந்து. விநாயகனே வெல்வினையை வேறறுக்க வல்லான், விநாயகனே வேட்கை தணிவிப்பான், விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமாம் தன்மையிலான் கண்ணில் பணிமின் கனிந்து. விநாயகனே வெல்வினையை வேறறுக்க வல்லான், விநாயகனே வேட்கை தணிவிப்பான், விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமாம் தன்மையிலான் கண்ணில் பணிமின் கனிந்து. ஸ்லோகம் பதினொன்று. ஓம் ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயா. ஓம் ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயா. ஓம் ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயா. ஸ்லோகம் பன்னிரெண்டு. வக்ரதுண்டாய ஹீம் ஓம் நமோம் ஹேரம்பமதிமோதித மமா சர்வசங்கடம் நிவாரணயே ஸ்வாஹா. ஓம் கம் கஷிப்ரசாதனாய நமஹ. வக்ரதுண்டாய ஹீம் ஓம் நமோம் ஹேரம்பமதிமோதித மமா சர்வசங்கடம் நிவாரணயே ஸ்வாஹா. ஓம் கம் ஹசிப்ரசாதனாய நமஹ.
வக்ரதுண்டாய ஹீம். ஓம் நமோ ஹேரம்ப மதிமோதித மம சர்வசங்கடம் நிவாரணயே ஸ்வாஹா. ஓம் கம் கஷிப்பிரசாதனாய நமஹ. ஓம் விநாயகனே போற்றி. ஓம் விநாயகனே போற்றி. ஓம் விநாயகனே போற்றி. விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு சொல்லக்கூடிய விநாயகர் ஸ்லோகங்கள் அனைத்துமே விநாயகரை நம் வீட்டிற்கும் நம் மனதிற்கும் நல்ல அருளையும் நல்ல சந்தோஷத்தையும் தரக்கூடிய இந்த ஸ்லோகங்களை நீங்கள் மறக்காமல் சொல்லி வாருங்கள். விநாயக பெருமான் அருள் உங்களுக்கும் உங்கள் வீட்டில் இருக்க அனைவருக்குமே கிடைக்கட்டும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த தகவல் பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். உங்கள் அனைவருக்கும் விநாயகர் அருள் கிடைக்க நான் மனதார வேண்டுகிறேன். ஓம் விநாயக பெருமானே நமஹா.